வச்சதொரு வள்ளியமும் வச்சதொரு பாக்கியம் வந்து நடக்கிறது நல்லதொரு தோட்டமா நல்ல நல்லதொரு தோட்டம் நன்மையான ஒரு தோட்டம் முடக்க அளப்பரே நொம்பலம். என்னப்பா முடக்க அளப்பரே நொம்பலம் தூக்கத்திலேயும் கெட்ட கனவுகளும் கண்ணுக்கு அதிர்ச்சி. ராத்திரி நேரத்திலே நடிச்சாம நேரத்திலே கண்ணுக்கு கருப்பு போல் தோட்டம் சிக்கலான ஒரு பசிச்சாலும் சாப்பிட முடியல, படுத்தாலும் தூங்க முடியல, எந்த வேலையும் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு உடம்புல சோரங்கள் இருக்கா இல்லையா? என்னடா இது எதனால அப்படின்னு இது கால பசுகளா நேர பசுகளா அப்படின்னு பார்த்தே வஞ்சல் செய்யணும் மையம் பண்ணது மாண்டது ஒரு ஆவியாகப்பட்டது வம்பு பண்ணது வதம் பண்ணது சிக்கலான. இந்த மனையில யாரும் இறந்தவர் அச்சாடியில மட்டும் வணங்குறியா?
கன்னி கோயிலுக்கு நான் ஆமாம் ஆமாம்.
அதே வச்சு வணங்குறியான்னு கேட்டேன். இறந்தவரை அச்சாடியில மட்டும் வணங்குறியா? அது யாருப்பா அவனை வணங்க சொன்னது?
கன்னி அம்மா அம்மாள் அம்மாள் சொன்னாப்புல.
நீனாத்தனம் வணங்குற யாரும் வணங்க சொன்னாங்களா?
பெரியாருக்கு சொன்னாப்புல அம்மாச்சி சொன்னாங்க.
நல்லா இருக்கு.
நானும் வேணாம்.
அது வணங்குறது குடும்பத்துல நல்லா இல்லை.
சரி.
அது பாசத்துல வருது மனைவி.
ம்.
அது பாசத்துல வருவது கூட செத்தது எல்லாம் கூட வரும்.
சரி.
அது நன்மை செஞ்சது தின்மை செய்யும்.
ம்.
அதோட சேர்ந்து ஒரு மாண்டதுறவை ஆனாகப்பட்ட அரசன் வம்பு பண்ணது வதம் பண்ணது சித்தவன ஒருத்தனை பெருத்த நொம்பளத்தையே கொடுத்துட்டு அதை வணங்குவ துதிக்க கூடாது. வம்பு வந்து சேர்ந்து மனைவி எதுவும் அச்சி அடையில வச்சு வணங்குறியா?
ஒரு அம்மாவை தான் வணங்கிட்டு இருக்கேன். அம்மாவை தான் வணங்குறேன். எங்கள் அம்மா வச்சு.
மாண்டது ஆவி கண்ணின்னு சொல்லி அச்சி அடையில வச்சு வணங்குறியான்னு தான் கேட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
அதை வணங்காது, அதை அப்புறப்படுத்து.
சரி. சரி. அப்போ
ஏன்னா அது வணங்குறது நல்லா இல்லை.
சரி.
உன் மனசுல கட்டி சொல்லிட்டு சொல்லு நல்லா இல்லை.
சரி.
குடும்பத்துல வம்பு நடக்கும், அவமதம் வளர்ந்து நொம்பலங்கள்.
சரி.
அதனால வேண்டாம்.
சரி.
குலதெய்வத்தை வணங்கி சித்தரஞ்சி நான் இதை சேமிக்கிறேன்.
ம். சரி.
இதுக்கு எதுவும் பரிகாரங்கள் வேண்டாம்.
சரி.
1 2 ஒரு 3 நாளைக்கு ஒரு முட்டை இலுமச்சி மலை உன் தலையை சுற்றி ஒரு சுத்தம் கிளச்சி தோடு சுற்றி உன்னோட கையோடு போய் முட்டை உடைக்கிறது இலுமச்சி மலத்தை தூக்கி ஒரு 3 நாளைக்கு மாறும்.
சரி. சரி.
அதை அச்சி அலையத்தை கங்கில தூக்கி போட்டு கொடுக்குற கடியை வாசலை கட்டி ஒரு பொருள் தெரியும் உடம்புல கட்டி.
சரி. இப்போ கணவர் வீட்டுக்கு வர்றாரா வீட்டு?
மாண்டவராவே ஆணாகப்பட்டார்கள் மனைக்கு வருதுன்னு சொல்லிட்டேன்.
ம்.
அதை நினைக்கவே வணங்கக்கூடாது, வம்பு வந்து சேர்ந்துடும்.
சரி.
நான் சொல்றபடி ஒரு 3 நாளைக்கு முட்டை இலுமிச்சை மலை சுத்தி போட்டது மாறும்.
ம்.
கொடுக்குற கடையை வாசல் கடையை கொடுக்குற ஒரு உடம்புல கட்டி காத்து தேர்வு போறப்பட அடுத்த ஒரு போ.
சரி.
பாசத்துல வந்துட்டு அப்படியே பங்கு பண்ணிட்டு.
வச்சதொரு வள்ளியமும் வச்சதொரு பாத்தியம் என்று கணக்கெடுத்து நல்லது ஒரு தோட்டவா என்ன ஒரு தோட்டவா நல்லதொரு தோட்டம் நஞ்ஞான ஒரு தோட்டம் குடும்பம் பார்க்கறதுக்கு பபரத்துமா 4 பேர் போற 4 பேர் போற நல்லது ஒரு தோட்டம். குடும்பத்திலே சண்டையும் சத்தமும் சலசலப்பணம் ஒரு தோட்டம் அது வம்பு தும்பு இல்லைங்க கவனம். ஆனாகப்பட்டாசனுக்கு மனமாறி குணமாறி மாற்றமான ஒரு தோட்டம் சுய புத்தியா வந்து காலையில் ஒரு பேச்சு சாயந்தரம் ஒரு பேச்சு வீட்டுக்கு போட்டு ஏனைக்கு போனா எடுத்து பேச்சு சண்டை சத்தம் சலசலப்பணம் ஒரு தோட்டம் குடும்பத்துல குழப்பமே நடக்கு இருக்கா இல்லையாப்பா?
இருக்கு. இருக்கு சாமி.
ஆனாகப்பட்டதற்கு மனமாறி குணமாறி மாற்றமான ஒரு தோட்டமை சுய புத்தி இழப்பது ஒரு தோட்டம்.
ம்.
சில நேரத்துல கட்டின மனைவியை கண்ட கருப்பான ஒரு தோட்டம். காலை ஒரு பற்றி சாயந்தரம் ஒரு பற்றி வீட்டுக்கு போட்டு மனம் போன கால் போன ஒரு இடத்துக்கு போகாதாண்ட போறான் ஒரு காரியத்தை செய்யாத இந்த மாதிரிலாம் குழப்பங்களா நடந்துட்டு இருக்கா இல்லையா?
இருக்கு சாமி.
இது காலப்பசுக்கா நேரப்பசுக்கா மஞ்சள் செய்வதியா மைவலைகளா மாட்டு வலைகளா இல்ல காற்று கருப்பு கை மனையினால கோளாறா முடியும். காலப்பசுக்கு நேரப்பசுக்குன்னு சொல்றதுக்கு அதிகாரங்கள் கிடையாது.
ஆ.
ஒரு கெட்ட இனத்துல வஞ்ச இனத்துல ஒரு பெண்ணாகப்பட்டவர்கள் சொல்லிக்கிற மைவலைகள் மாற்றுவது இந்த ஆணாகப்பட்ட அந்த சொல்ல கேட்கிற தன் பேச்சை கேட்கிற தன் பாதை கொண்டு பாதகத்தை வச்சு மை பசிக்குது.
ஆ.
அந்த பாதகத்தை யாரு அப்படிங்கிறார். அவ தாயை சேர்ந்தவளா, தகப்பனை சேர்ந்தவளா, ஆணை சேர்ந்தவளா, பெண்ணை சேர்ந்தவளா, அரசனை சேர்ந்தவளா, ஒத்தவளை உடனே அடுத்தது ஒரு தோட்டமா, அடுத்த சாதி அடுத்த இனமா, அடுத்த சாதி அடுத்த இனம் சொல்றதுக்கு அதிகாரம்.
ஆ.
அடே ஒருவனை சோறாக்கி 10 பேர் பகிர்ந்து சாப்பிட கூட்டம் பகிர்ந்து சாப்பிட பங்கு பண்ற ஒரு தோட்டம் வச்சு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வேறு வேறு கண்ட கிடையாது.
ஆ.
சில நேரத்துல கண்ணீரும் கஞ்சியும் கலந்து குடிச்சிட்டு வெளியே சொல்ல முடியாம என் உங்களை தான் என்ன பண்ணணும்?
இருக்கு சாமி.
இது மாறுமா மாறாதா இல்ல தீருமா தீராதா?
ஆ.
மாதிரி கிளம்புறோம்.
ஆ.
இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். துர்க்கையம்மன் வாசல், துர்க்கையம்மன் வாசல போய் வெள்ளிக்கிழமை மலராத முட்டு மல்லிகை புளிய மாலையை கட்டி போட்டு தேங்காய் வளர்க்க உடைச்சு கனினால சுத்தமான பசுவை நெய்யை ஊற்றி விளக்கட்டி யார் வச்சவனையோ எவர் வச்சவனையோ எனக்கு தெரியாது, யார் வச்ச மையோ எவர் வச்சவ எனக்கு தெரியாது, யார் அள்ளி சொன்னார்களோ அது எனக்கு தெரியாது.
ஆ. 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 ஆ.
என்னையும் பாதிச்சு எங்க குடும்பத்தையும் பாதிச்சு என் வாழ்க்கையை பாதிச்சு இந்த நேரத்துல நமக்கு மாறும். அது செய்யறது 1 2 3 வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு பொம்மனத்தை வீட்டுக்கு மாறும்.
அப்ப சொல்லியா?
நான் கொடுக்குற கனியை வாசனை ஒரு பொருள் தெரியும் உடம்புல இனிமேல் எந்த மையம் வந்தாலும் உனக்கு வராது, காத்து போற சொல்றேன். அடுத்த ஒரு போ.
போனா போனாலும் என்ன உட்காந்து எல்லா குழப்பம் கெடுக்கிறதுக்கு.
போன் வர மெசேஜ் வர
வராது போனேன்.
ஃபோன் பண்ண மாட்டேன்.
பச்சதொரு பள்ளியமும் பச்சதொரும் பார்த்தேன் என்று கணக்கெடுத்து நல்லதொரு தோற்றமான ஞானம் இருக்கும். நல்லதொரு தோற்றம் வந்து முடக்கம் அளப்பறை நம்பரம். முடக்க அளப்பறை நம்பலாம் தூக்கத்திற்கும் பங்கு. கெட்ட கனவுகளும் கண்ணுக்கு அதிர்ச்சி. எந்த வேலையும் எதுவும் செய்ய முடியாது. உடம்புல சித்திரவதையான ஒரு தோற்றம் இருக்கா இல்லையா? இது என்னப்பா, இது எதனால அப்படின்னு பார்த்தா, இது காலப்பசுகளா நேரப்பசுகளா மஞ்சள் செய்வீங்களா மஞ்சள்களா மாற்றுவீங்களா இல்ல காத்துக்கிறது பெரிய மனைன்ற கோளாறா எதனால கோளாறு? மாண்டதொரு ஆவியாகப்படுது உணர்ந்தது வம்பு பண்ணது மதம் பண்ணது சித்திரவதை வரும். 4 நாளைக்கு நல்லா இருந்தா 5 நாத்து முடக்கமாவது 10 நாத்து 14 16 நாத்து முடக்கம் சித்திர நடைபெணியாவே நம்பும். சில நேரத்துல எந்த வேலையும் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு வெண்ணப்பட்டு வேதனைப்பட்டு குத்துப்பட்ட சேவலை குணங்கி படுத்த படுக்கைய கட்டையப்படுத்து வரும் இருக்கு இல்லையா? இது மாறுமா மாறாதா இல்ல தீருமா தீராதா? மாய மாறி தெரிய போலாம். இது பரிகாரத்துக்கு ஒதுங்க. மாய அச்சாரம் போட்டு தலையை வந்துச்சுன்னு அழைச்சு பார்க்க என்னோட பரிகாரத்துக்கு செல்லுங்கிறேன், கவலைப்படாது. இந்த நிமிஷத்தை மாத்திட்டேன், தொடர்ந்து அறவே சொல்லிட்டேன். அடுத்து குறியாசனம் கிட்ட வா.
திருவண்ணாமலை முன்னாடி உட்காந்து.
பச்சதொரு பள்ளியமும் பச்சதொரும் பார்த்தேன் என்று கணக்கெடுத்து நல்லதொரு தோட்டமான ஞானம் வரும். நல்லதொரு தோற்றம் நன்மையான ஒரு தோட்டம் முடக்கம் அளப்பறை நொம்பலம். முடக்கம் அளப்பறை நொம்பலமாவது ஆஸ்பத்திரியில பார்த்தும் காசு பணம் செலவழிச்சும் கடுகளை கூட தீராத வியாதி போல் தோட்டமும் இருக்கா இல்லையாப்பா? இது என்னப்பா, இது எதனால அப்படின்னு கேட்க. இது கால பசுகா நேர பசுகா வங்கிகள் செய்வீங்களா மைவலிகளா மாற்றுவீங்களா இல்ல காத்துக்கிறது பெய்யுங்களா மனைநல கோளரா எதனால கோளரா இல்ல உடல் நாள் ஒட்டி வியாதிகளா அப்படின்னு பாரு. கால பசுக்கு நேர பசுக்குன்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. உடல் நாள் ஒட்டி வியாதின்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. மனையாகப்படுறதுல வில்லங்கமான ஒரு தோட்டம் வாக்கு தத்துவம். ஒரு காரியத்திட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு வாக்குவாதங்கள் வம்பு தும்பு வில்லங்கமாய் கோயிலவை விலங்கவா துலகவானு மண்ணை வாரி அள்ளி உன் குடும்பத்துக்கே கெடுதல் பண்ணிட்டு வந்தது ஒரு தோட்டம். முடக்கம் அளப்பறை நொம்பளமாவது காசு பணம் வரையும் பொருள் வரையமாவது ஆஸ்பத்திரி செலவு அளப்பென ஒரு தோட்டமாவது ஆஸ்பத்திரியில பார்த்து காசு பணம் செலவழிச்சாலும் கடுகளை கூட தீராத வியாதி ஒரு தோட்டம்.
ஒரு பெண்ணாகப்பட்டவர் மனம் கொதிச்சு குடை கொதிச்சு இடம் கொதிச்சு இடம் எல்லாம் தாண்டி போய் ஒரு கோயில போய் உன் குடும்பத்துக்கான மண்ணை வாரி அள்ளிட்டு உன் குடும்பத்துக்காக வேண்டி கெடுதல் பண்ணிட்டு வந்தது ஒரு பக்கம். இன்னைக்கு முடக்கம் அளப்பறை நொம்பளமாகி உடல் நாள் ஒருத்தன் வியாதி போல் தோற்றமாகுது. ஆஸ்பத்திரியில பார்த்து தீராத வியாதி போல் தோற்றமாகி ஆணு நாள் இருந்தா பெண்ணுக்கு நாளே, பெண்ணு நாள் இருந்தா ஆணுக்கு நாளே ஆஸ்பத்திரி செலவு அளப்பான ஒரு தோட்டமாக்கி காசு பணம் விரையமாக்கி பொருள் விரையமாக்கி குடும்பத்தை ஆட்டி படைச்சு அளப்பான ஒரு தோட்டத்துல நிம்மதி இல்லாம நொம்பளமாக படிக்கிறது. என்ன பண்ண சொல்லுங்க?
அப்படித்தான் இருக்கு சாமி.
இந்த பெண்ணாகப்பட்டவன் கோயில் அள்ளி வச்சு நம்ம குடும்பத்துல வம்பு தும்பு வில்லங்கம் பண்ணது யார் அப்படின்னு அவ தாயை சேர்ந்தவளா, தகப்பனை சேர்ந்தவளா, ஆணை சேர்ந்தவளா, பெண்ணை சேர்ந்தவளா, அரசனை சேர்ந்தவளா, ஒட்டவளா, உடனே அடுத்தது ஒரு தோட்டமா, அடுத்த சாதியா, அடுத்த ஈனமானவர், அடுத்த சாதி அடுத்த ஈனம்னு சொல்றதுக்கு அதிகாரங்கள் இல்லை.
ம்.
அரசமொழியை சேர்ந்தவர், அரசமொழியில கூட பிறந்த பிறவியால அடுத்தது ஒரு கொடியா அப்படின்னு பார்த்தேன். அதையும் பார்த்தேன், அதையும் கண்டேன், அதையும் கணக்கெடுத்து பார்த்தேன். அரசவழியை அடுத்த கொடியை சேர்ந்த ஒரு பெண்ணாகப்பட்டது.
ம்.
பாதை கட்டி செஞ்சவனை பத்தி கட்டி எறிஞ்சு இன்னைக்கு பெண்ணாகப்பட்டவனுக்கு முடக்க அளப்பற மாதிரி ரண வேதனையும் சித்திரவதையில தான் நீ உட்கார்ந்துகிட்டு இருக்கணும். என்னப்பா
ஒரு நாள் கூட நிம்மதி இல்லை சாமி.
எங்கன போய் பார்த்த, எங்கன போய் பெருத்த நும்பல நடத்திக்கிட்டு இருக்கு சரி.
பதட்டமா இருக்கு, அப்படியே மனசே நல்லா இல்லை. ஒரு நாள் கூட நான் சந்தோஷமா எங்க வீட்டுல இல்லை.
அந்த பாதை கட்டி வச்சவனை பத்தி கட்டி எறிஞ்சு குடும்பத்துல போய் அள்ளி சுத்தி பெருத்த குழப்பத்தை நடத்தி மாயம் மாற்றி தெரிவித்த குழப்பம். அது ஏழைக்கு எளிய பரிகாரம் சொல்றது. பெருமாள் கோயிலுக்கும்
சரி சார்.
அந்த பெருமாள் கோயில போய் துளசி நாள மாலை கட்டி மாறுபடும்.
சரி சார்.
தேங்காய் பழத்தை உடைச்சு யார் வச்சவனையோ எவர் வச்சவன் எனக்கு தெரியாது, யார் வச்சவனையோ எவர் வச்சவன் எனக்கு தெரியாது, யார் அள்ளி சுத்தவனையோ அது எனக்கு தெரியாது.
சரி சார். சரி
என்னையும் பாதிச்சு என் குடும்பத்தையும் பாதிச்சிருக்கு. இந்த நேரத்துல இந்த நிமிஷத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். உனக்கு தெரிஞ்சுனா அவர் நினைக்கிற பொதுப்படையை 1 2 3 அந்த மாதிரி சொல்லிட்டு உன் பேரை சொல்லி அச்சனோட தேங்காய் எடுத்துக்கலாம்.
சரி சரி சார்.
பாதகத்தி வச்சவன் அது தீர்ந்து போகும். நான் கொடுக்கிற கனியை வாசனை கட்டி ஒரு பொருள் தர உடம்புல மாண்டது ஒரு ஆவியாகப்பட்டது.
சரி சார். சாமி எனக்கு
அது உடம்பு வந்து தொந்தரவு அளிக்கும் சிலர்.
அது யார்?
அது வந்து ஒரு பெண் வாரிசை விட்டு அது அச்சாரம் போட்டு மாயம் தீர்த்தத்தை மூஞ்சி ஒட்டி சரி கவலைப்படும்.
அது அது யாரை சேர்ந்தது? எங்க வழியா? அப்பா வழி.
பெண் வாரிசுன்னு சொல்லி உன் வழியை சேர்ந்தது பெண் வாரிசுல உன் வழியை சேர்ந்தது. சொல்ற புரியுதா? புரியுதா? அதை நினைக்க வணங்க கூடாது வம்பு.
சரி சார்.
அதுவும் சில நேரத்துல உருமாறாட்டி கண்ணுக்கு தோற்றாது, உடம்புலையும் தொந்தரவு கொடுத்து கெட்ட சொப்பனங்கள், கெட்ட அதிர்ச்சிகள், செத்த உள்ள கண்ணுக்கு தோத்திரவு இந்த மாதிரி நொம்பளம் இருக்கா இல்லையா?
ஆமா சாமி, ஒரு நாள் கூட அதான் சொல்றேன்ல, ஒரு நாள் கூட சந்தோஷமா நான் இருக்க முடியாது. எப்போதும் அழுதுகிட்டு பேதவமா நமக்கு ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியே ஓடிடுவோமா அப்படின்னு தான் இருக்கு எனக்கு.
அது இந்த மாதிரிலாம் தொந்தரவு நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் இந்த நிமிஷத்திலேயே மாத்தி தெரியும் போறேன்.
ம். உடல் உச்சியில இருந்து பாதம் வரைய கண்ணீர் விட்டு கீழே உட்கார முடியல, படுக்க முடியல, தூக்கம் வருதுல.
இப்ப நானும் அதைத்தானே சரி, நீ சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். நான் இந்த நிமிஷத்துல மாத்தி தெரிவேன் கோலப்பட. நான் மாய அச்சாரம் கூட தலைவர் அது வந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரங்கள் சொல்லி அதை ஒதுக்கி தருவேன் கோலப்பட.
அந்த மாண்ட இது வந்து யாரை சேர்ந்தது?
பெண் வாரிசு பெண் வாரிசுன்னு சொல்லி உனக்கு புரிய பெண் வாரிசுனா ஒன்ன ஒட்டுனது.
ம். சரி.
அரசவனின் தான் மாலையிட்ட அரசவனியை சேர்ந்தது.
உங்க வழியிலையும் அந்த மாதிரி திட்டி இருக்காங்க. முத சொன்னேன்.
நான் சொன்னது இப்ப பெண் வாரிசை ஒண்ணு மாண்ட தரேன்.
சரி சரி.
உனக்கு மை மந்திரம் விலை வச்சது அரசவனியை சேர்ந்ததுன்னு முதலே நான் தெரியும்.
உங்க வழியை சேர்ந்து.
அரசவனின்னு சொல்லி அரசவனியில கூட பிறந்த பிறவி கிடையாது. அரசவனியில அடுத்த கொடியை சேர்ந்தது. நான் சொன்ன பரிகாரத்தை செய்ய மாறும். ரொம்ப செஞ்சு தரேன், செஞ்சு தரேன். அடுத்த
பையனுக்கு
கோரிக்கைக்கு நான் வந்திருக்கேன்.
என்னப்பா?
பையன்
அதாவது பையனுக்கு திருமணம் நடக்கணும்.
30 வயசு ஆயிருச்சு.
ஃபர்ஸ்ட் அடுத்து வந்து ஒரு கோவில், அதாவது எங்களுக்கு இஷ்ட தெய்வம், அதை வந்து கட்டியாச்சு.
இருப்பா.
கோயிலை கட்டி நான் ஒரு கும்பாபிஷேகம் பண்ண முடியல. அது ஆளுக்கு ஒண்ணு சேர்ந்து வரமாட்டேங்கிறா பங்காளிக்கு. அது சரி பண்ணிடலாமா? அதுக்கு என்ன செய்யணும்? அதுதான் மெயினா பையனுக்கு கல்யாணம் ரெண்டு விஷயம்.
விரைவில் கல்யாணம் பண்ணி என் பையன்.
வாக்கு கொடுக்க நடந்தேன்.
அவனுக்கு நல்லபடியா நடக்கும். ஆனா அவன் ஜாதகம் தோஷத்துக்குள்ள ஜாதகம், தோஷத்தை நிவர்த்தனம்.
தனுசு பூராடம்.
அவன் ஜாதகத்துல தோஷம் இருக்குதான். தோஷத்தை சரி பண்ணு. 90 போது வரைஞ்சு சரியா?
சரி சார்.
தோஷத்தை நிவர்த்தனம் பண்ணி அந்த ஆலயத்தை போய் பார்த்தோம்.
சரி சார். சரி சார்.
நல்லதொரு தோற்றம், நன்மையான ஒரு தோற்றம், தெய்வம் துடியான தெய்வம் நல்லா இருக்கும். ஆக தெய்வம் துடியான தெய்வம் நல்லா இருந்தாலும் மாடு சிவனுக்கு எண்ணங்கள் நல்லா இல்லை. நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற எண்ணத்தை வில்லங்கமான ஒரு தோட்டமையா அதுல ஒரு தடங்கலான ஒரு தோட்டங்கள் என்ன பண்ண
ஆமா சார், வருது ஒண்ணு செட்டா பார்த்தாலே.
இல்ல, அதை கேட்கிற கோயில் செஞ்சு
கோயிலுக்கு நான் சொல்லிக்கிறேன்.
சரி சரி.
இந்த காரியத்தை பெருமையா செய்யணும், நாலு பேரை நல்லா செய்யணும் நீ நினைக்கிற. அதுல சில பேர் நம்ம தாண்டா இதுக்கு நல்லா செய்யணும், நம்ம தாண்டா இதுக்கு தலைமையா இருக்கணும், முன்னோடியா இருக்கணும் சொல்லி அவன் ஒரு எண்ணத்துல கெடுதல் போட்டாங்க.
ஆமா ஆமா.
அது யாரும் தடங்களுக்கு வராது. நான் துண்ணூறு வந்துட்டு அது நல்லபடியா நடக்கிறது வழின்னு தெரியல, கவலைப்படாத.
சரி சரி.
எங்களை கேட்காம எங்களை வந்து எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்து ஒரு 40 வருஷமா, எங்களை ஒரு 50 வருஷம், ஒரு 50 வருஷமா நாங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பங்காளி வந்துட்டாங்க, நாங்களும் ஓகே சொல்லிட்டோம். ஆனா திருப்பி இந்த கோயிலை வந்து எங்களை கேட்காம கட்டிட்டாங்க.
இப்ப நான் அதைத்தானே சொன்னேன்.
கட்டிவிட்டு ஆனா இப்ப ஒத்து வந்துட்டாங்க. உங்களுக்கு சில பிரச்சனை நடந்துருச்சு, ஒத்து வந்துட்டாங்க.
இப்ப நீ சொல்றதுக்கு முன்னாடி நான் அதைத்தானே சொன்னேன்.
ஒண்ணு சேர்ந்து பண்ணிடலாம்ல?
அதை தாராளமா பண்ணலாம், நல்லது தோட்டமாக கவலைப்பட வேண்டாம்.
ஒண்ணு சேர்ந்தா பண்ணலாம்.
சரியாப்பா? அடுத்த ஒரு போ.
அந்த வாக்கு தான் வந்தேன் நான். அது சொல்லிட்டா தருவா.
சொல்லிட்டா அதான்.
வாங்க, அடுத்து போய் பார்க்கலாம்.